கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு ஆமென் அநேகரும் ஆமென் சோத்திரம் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, என்ன செய்வோம், எதிர்காலம் எப்படி அமையும், பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்போம் என்றெல்லாம் கூட அநேக சூழ்நிலைகளில் பயந்திருக்கலாம். ஆனால் தேவனோ நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் பேசுகிறார். ஆமென் சோத்திரம். பயப்படாதீருங்கள். ஆமென். யாருக்கு பயப்பட வேண்டும், யாருக்கு பயப்பட வேண்டும் என்றெல்லாம் ஆமென் தேவனாகிய கர்த்தருக்கு ஒருவருக்கு பயப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, பயப்படாதீர்கள். கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.